உதயநிதி தொகுதியிலேயே கை வைத்த இபிஎஸ் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் ஐக்கியம், செம அப்செட்டில் ஸ்டாலின். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக இந்த முறை தமிழகத்தில் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நினைப்போடு செயல்பட்டு வருகிறது. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதால் அதிமுக நிர்வாகிகள் பலரும் அதிருப்தியில் உள்ளனர். அதே சமயம் மேடையில் பேசும்போதெல்லாம் அமித்ஷா தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என தொடர்ந்து கூறி வருகிறார். இதனிடையே அதிமுக மற்றும் பாஜக இடையே ஒரு முரண்பாடு நிலவி வருகிறது. இதனால் மாற்றுக் கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியில் அதிமுக தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் சென்னை சேப்பாக்கம் தொகுதியின் திமுக மீனவர் அணி முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் பிரவீன் தனது ஆதரவாளர்களுடன் அதிமுகவில் இணைந்துள்ளார். அது அதுவும் உதயநிதி சட்டமன்ற அலுவலகம் முன் வாகனங்களில் இருந்த திமுக கொடியை இறக்கிவிட்டு இபிஎஸ் முன்னிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்துள்ளனர். உதயநிதியின் சொந்த தொகுதியிலேயே திமுகவினர் விலகியது அரசியலில் பரபரப்பாக பேசப்படுகிறது.